ஃபைனான்சியல் மவுண்டன் பெரிய பர்வதமா இருக்குது. பண பிரச்சனை, அது தீர்க்க முடியாத பிரச்சனையா பல வருஷம் இருக்குது. எவ்வளோ யோசிக்கிறீங்க, ஆனா அங்கதான் வந்து நிக்குது. எவ்வளோ காரியங்களை யோசிக்கிறீங்க, அங்கதான் நிக்குது. கவனிங்க, ஒரு பெரிய திரள் கூட்டத்தில் இயேசு பேசிக் கொண்டிருந்தார். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, இவங்களை வெறுமையா அனுப்புனா, பசியா அனுப்புனா வழியில சோர்ந்து போவாங்களேன்னு, நீங்களே அவங்களுக்கு ஆகாரம் கொடுங்கன்னு. பிலிப்பு சொன்னாரு, இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்கிறது? 200 பணத்தை வைத்து கொண்டு வாங்கினாலும் இவ்வளோ பேருக்கு போஷிக்க முடியாதேன்னு. யோவான் 6ஆம் அதிகாரம் இதை சொல்லுது, மார்க்கு 6ஆம் அதிகாரம் இந்த சம்பவத்தை சொல்லுது. முடிவு என்ன தெரியுமா? இயேசு என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்றார். அவங்க இடத்துல இருந்தது கொஞ்சம், 5 அப்பம் 2 மீன். இயேசு அதை ஆசீர்வதித்து கொடுத்தாரு. அந்த பணத்தால வாங்க முடியாததை ஜெபத்தால வாங்கி ஒரு அற்புதத்தை நடத்தி காட்டினார்.